தேசிய அரசியல் மற்றும் தமிழக அரசியலின் வரலாற்றில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று. காங்கிரஸ் கட்சியின் அரசியல் வாரிசு ராஜீவ்காந்தி கொலை, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முதன்முறையாக முதலமைச்சர் பொறுப்பேற்றது, திமுக ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது என அரசியல் களமே மறக்க முடியாத ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைத்து எப்படியும் முழு ஆட்சி காலத்தையும் பூர்த்தி செய்து விடலாம் என்ற எண்ணத்தோடு பிரதமர் நாற்காலியில் அமர்ந்திருந்தார் வி பி சிங். ஆனால் அது கனவாக மட்டுமே இருக்கும் என்று அவர் நினைத்திருக்கவில்லை. மெல்ல மெல்ல தேசிய அரசியலில் வளர்ச்சியடைந்து வந்த பாரதிய ஜனதா, தெலுங்கு தேசம், அகாலிதளம், அசாம் கணபரிஷத் ஆகிய கட்சிகளின் ஆதரவோடு ஜனதாதள் உருவாக்கிய தேசிய முன்னணியின் பிரதமராக பதவி வகித்து வந்த வி பி சிங்கிற்கு பல தடங்கல்கள் காத்திருந்தன. அவர் கடக்க வேண்டிய மைல்கள் நெடுந்தூரம் இருந்தது. அதுவரை கூட்டணி ஆட்சியில் தோழமை கட்சிகளின் ஆதரவையும் எதிர்ப்பையும் பார்த்திராத டெல்லி அரசியல் களம் பல வினோத நிகழ்வுகளை சந்திக்க காத்திருந்தது. வி பி சிங்கை வீழ்த்த காத்திருந்தனர் பலர், அதுவும் அவருடைய ஜனதாதளம் கட்சியிலேயே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வரையிலான தேசிய அரசியல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றுக்கு முன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றுக்கு பின் என்று வேறுபடுத்தி பார்க்கும் அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்த இந்த இரண்டு ஆண்டுகளில் என்னவெல்லாம் நடந்தது? தமிழக மற்றும் தேசிய அரசியலில் இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதமரான வி பி சிங்கை துளைத்தெடுத்த பிரச்சனைகளில் முதலாவது முஃப்தி முகமது சயீத் விவகாரம். வி பி சிங் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த முஃப்தி முகமது சயீதின் மகள் ரூபையா சயீதை ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணியைச் சேர்ந்தவர்கள் கடத்திச் சென்றனர். ரூபையாவை விடுவிக்க வேண்டும் என்றால் சிறையில் இருக்கும் தங்கள் இயக்கத்தினர் ஐந்து பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று அரசுக்கு நிபந்தனை விதித்தனர். தீவிரவாதிகளின் அச்சுறுத்தலுக்கு பயந்து தீவிரவாதிகளை விடுவிக்க கூடாது என்றார் அத்வானி. ஆனால் தீவிரவாதிகளை விடுவிக்காமல் ரூபையாவை மீட்பது சாத்தியமில்லை என்ற நிலை. காஷ்மீர் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லாவோ ஐந்து பேரை விடுவிப்பது சாத்தியமில்லை, வேண்டுமானால் ஹமீத் ஷேக் என்பவரை மட்டும் விடுவிக்கலாம் என்றார். அதற்கு தீவிரவாதிகள் ஒப்புக்கொள்ளவில்லை. பலத்த யோசனைகளுக்கு பிறகு தீவிரவாதிகளை விடுவித்தது தேசிய முன்னணி அரசு. ரூபையா சயீத் பத்திரமாக மீட்கப்பட்டார். என்றாலும் தீவிரவாதிகளை விடுவித்த விவகாரம் பாஜக தேசிய முன்னணி இடையே விரிசலை உருவாக்கியது. அந்த விரிசலை பெரிதாக்கும் காரியத்தை மண்டல் கமிஷன் செய்தது. இந்தியாவில் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு தொடர்பாக ஆய்வு செய்து பரிந்துரை செய்வதற்காக அமைக்கப்பட்டது மண்டல் கமிஷன்.
பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் என்பவர் தலைமையில் அப்போதைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் அமைத்த அந்த ஆணையத்தின் பரிந்துரைகள் இந்திரா காந்தி அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கிடப்பில் போடப்பட்டிருந்தன. அதை தூசி தட்டி எடுத்தார் பிரதமர் வி பி சிங். மத்திய அரசு மற்றும் மத்திய அரசு சார்புடைய நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது அந்த ஆணையத்தின் பிரதான பரிந்துரை. அதற்கு உயிர் கொடுக்க தயாரானார் வி பி சிங். அது அவருடைய தேர்தல் வாக்குறுதியும் கூட. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி அன்று மண்டல் கமிஷன் பரிந்துரை அடிப்படையில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை அறிவித்தார். அந்த அறிவிப்பு தமிழகம் உட்பட சில மாநிலங்களில் வரவேற்பை பெற்றது. சமூக நீதி வரலாற்றில் வி பி சிங் அரசின் அறிவிப்பு மிகப்பெரிய திருப்புமுனை என்று சிலாகிக்கப்பட்டது. அதே சமயத்தில் வடமாநிலங்கள் சிலவற்றில் மண்டல் பரிந்துரை அமலாக்கத்துக்கு பலத்த எதிர்ப்பலைகள் கிளம்பின. உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார், ஹரியானா, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் அரசின் அறிவிப்புக்கு எதிரான போராட்டம் வெடித்தது. டெல்லியைச் சேர்ந்த ராஜீவ் கோஸ்வாமி, சுரீந்தர் சௌஹான் என்ற இரண்டு பேர் மத்திய அரசின் உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீக்குளித்து இறந்தனர். அதன் காரணமாக எதிர்ப்பு போராட்டமும் தீவிரமடைந்தது. மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தும் விவகாரத்தில் அரசுக்கு ஆதரவு கொடுத்து வரும் கூட்டணி கட்சியாகிய எங்களிடம் பிரதமர் வி பி சிங் ஆலோசனை நடத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார் பாஜக தலைவர் அத்வானி. நாடு முழுக்க சாதி வன்முறையை பற்ற வைத்து விட்டீர்கள் என்று பிரதமர் வி பி சிங்கை விமர்சித்தார் எதிர்க்கட்சித் தலைவர் ராஜீவ்காந்தி. அரசுக்கு ஆதரவளித்த கட்சி, பிரதான எதிர்க்கட்சி, சொந்த கட்சி என மும்முனை தாக்குதலில் சிக்கினார் பிரதமர் வி பி சிங். நாடு முழுக்க பதற்றம் ஏற்பட்டது. எந்த நேரத்திலும் ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படலாம் என்ற சூழல் உருவானது. அநேகமாக மண்டல் விவகாரத்தை முன்வைத்து பாரதிய ஜனதா வி பி சிங் அரசின் ஆதரவுக்கு கொடுத்து வரும் ஆதரவை திரும்பப் பெறும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. ஆனால் பாஜகவோ மண்டல் விவகாரத்துக்கு பதிலாக வேறொரு விவகாரத்தை கையில் எடுத்தது. அது அயோத்தி. ராமர் பிறந்த இடம் பாபர் மசூதி விவகாரம் மெல்ல மெல்ல வலுத்துக் கொண்டிருந்த சமயம் அது. சாதுக்கள் சங்கமும் ராமஜென்ம பூமி இயக்கமும் கரசேவைக்கு பாபர் மசூதிக்கு பதிலாக அந்த இடத்தில் ராமருக்கு கோயில் கட்டுவதற்காக கரசேவை நடத்த அழைப்பு விடுத்திருந்தது. அந்த கரசேவைக்கு ஆதரவு திரட்டும் வகையில் ரத யாத்திரை செல்ல தயாரானார் அத்வானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வலியுறுத்தி ரத யாத்திரை மேற்கொண்டார் அத்வானி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை அவர் மேற்கொண்ட ரத யாத்திரை பாஜகவின் அரசியல் பயணத்தில் திருப்பத்தை ஏற்படுத்தி அரசியல் செல்வாக்கையும் அதிகரிக்கச் செய்தது. மதச்சார்பின்மையை கையில் எடுத்து மக்கள் மத்தியில் பெயரெடுக்க தேசிய முன்னணி பாடுபட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் பாஜகவின் பாணியோ வேறாக இருந்தது. இந்தியா இந்துக்களுக்கான தேசம் என்று தான் கொண்ட நிலைப்பாட்டில் மாறா உறுதியோடு ரத யாத்திரையை தொடங்கியிருந்தார் அத்வானி.
பிரமோத் மகாஜன், நரேந்திர மோடி உள்ளிட்டோர் அத்வானியுடன் ரத யாத்திரையில் பங்கேற்றனர். இந்தியா முழுக்க கிடைத்த வரவேற்பு ஒருபுறம் உற்சாகம் அளிக்க, உத்வேகத்தோடு உலா வந்தது ராமராஜ்ய ரத யாத்திரை. நாடு முழுக்க மதவெறியை தூண்டி இந்தியாவை கலவர பூமியாக்க விரும்புகிறார் அத்வானி என்று பல கட்சிகள் விமர்சன அம்புகளை வீசினர். யாத்திரை சென்ற இடமெல்லாம் ஹிந்து ராஜ்யம் அமைப்பது மட்டுமே பாஜகவின் பேசுபொருளாக இருந்தது. அப்போது கிடைத்த ஆதரவு இந்துக்களை ஒருங்கே இணைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற நம்பிக்கையை பாஜகவிற்கு அளித்து தெம்பூட்டியது. பல இடங்களில் கலவரங்கள் மூண்டன. உயிர் பலி கூட ஏற்பட்டது. அப்போது பீகார் முதல்வராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் தங்கள் மாநிலத்துக்குள் மதக்கலவரங்களை கொண்டு வரும் இதுபோன்ற யாத்திரைகளுக்கு அனுமதி இல்லை என்று எச்சரித்தார். இது அத்வானி எதிர்பார்த்ததுதான். ஆனால் அயோத்தி இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அவர் எதிர்பார்த்தார். ஆனால் இது பீகாரிலேயே நடந்துவிட்டது. உள்ளே நுழைந்த அத்வானியை கைது செய்தனர். கலவரம் மூண்டது. இருந்தாலும் தொண்டர்கள் ரதத்தை அயோத்திக்கு கொண்டு செல்ல நினைத்தனர். எதிர்பார்த்ததைப் போல உத்தரப்பிரதேசத்திலும் தடை பிறப்பிக்கப்பட்டது. மூன்று நாட்கள் பாதுகாப்பும் போடப்பட்டது. ரத யாத்திரை இரத்த யாத்திரையாக மாறியது என்று விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் நடந்ததோ வேறு. பாஜக என்ற ஒரு கட்சி வடக்கில் வலுவான கட்சியாக மாறியது. வி பி சிங் ஆட்சியையே மாற்றும் வல்லமை கொண்டதாகவும் உருவெடுத்தது. மற்ற அரசியல் கட்சிகளுக்கே சவால் விடத் தொடங்கியது. அத்வானியின் முழக்கமான ராமர் கோவிலை கட்ட பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்பதையும் நிகழ்த்தியது. அத்வானி கைது செய்யப்பட்டவுடன் பாஜகவின் செயற்குழு உடனடியாக கூடி வி பி சிங் அரசின் தலையெழுத்தை மாற்றியது. வி பி சிங்கின் பிரதமர் நாற்காலியையே அசைத்து பார்த்தது அந்த செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகள். தேசிய முன்னணிக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் பெறும் முடிவை கடிதமாக எழுதி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது பாஜக. உடனடியாக பெரும்பான்மையை இழந்தது வி பி சிங் தலைமையிலான மத்திய அரசு. இருந்தாலும் மனம் தளராத வி பி சிங் நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரினார். அதற்குள் ஜனதாதளத்திற்குள்ளும் ஒரு பூகம்பம் வெடித்தது. சந்திரசேகர் தலைமையிலான ஜனதாதளத்திற்குள் ஓர் அதிருப்தியாளர்கள் உருவாகியிருந்தனர். அது நம்பிக்கை வாக்கெடுப்பில் வி பி சிங்கிற்கு ஏற்பட்டிருந்த சேதத்தை அம்பலப்படுத்தியது. நம்பிக்கை வாக்கெடுப்பிலும் போராடி தோற்றார் வி பி சிங். அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்தது. அந்த கேள்விக்காகவே காத்துக் கொண்டிருந்த சந்திரசேகர் தன்னுடைய ஆதரவு எம்பிக்கள் ஐம்பது பேருடன் காத்திருந்தார். வி பி சிங் தவிர வேறு யார் இருந்தாலும் அவர்களை ஆதரிக்க தயார் என்ற நிலைப்பாட்டில் இருந்தார் ராஜீவ்காந்தி. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஜாக்பாட் அடித்தார் சந்திரசேகர். ஜனதாதளத்திற்குள் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகியிருந்தன. கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூடியது. ஆனால் அதற்கு போட்டியாக இன்னொரு கூட்டம் கூடியது. ஜனதாதளத்தில் இருந்து வி பி சிங் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் சந்திரசேகர் ஆதரவாளர்களின் வட்டம் அதிகாரப்பூர்வமானது அல்ல என்றனர் வி பி சிங் ஆதரவாளர்கள். என்றாலும் சமாஜ்வாடி ஜனதா என்ற பெயரில் சந்திரசேகர் ஆதரவாளர்கள் தனிக்கட்சியாக செயல்பட தொடங்கினர். வி பி சிங்குக்கு எதிராக காய் நகர்த்தி கொண்டிருந்த துணை பிரதமர் தேவிலால் அப்போது முழுமையாக சந்திரசேகரை ஆதரித்தார். இழுபறிகள் தொடர்ச்சியாக நடந்தன.
அதே சமயம் சந்திரசேகரை ஊக்கப்படுத்தும் வகையில் பல காரியங்கள் நடந்தன. அதில் ஒன்று அதிமுகவின் ஆதரவு. காங்கிரஸ் வசம் இருந்த பதினோரு எம்பிக்களும் சந்திரசேகர் அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை கொடுக்க தயாராக இருந்தனர். அது சந்திரசேகருக்காக அல்ல, காங்கிரஸ் அதிமுக நட்புக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் மாதம் சந்திரசேகர் தலைமையில் புதிய அரசு அமைந்தது. மொத்த மக்களவை உறுப்பினர்களில் பத்து சதவீத உறுப்பினர்களை கைவசம் வைத்திருக்காத கட்சியின் சார்பில் சந்திரசேகர் பிரதமரானது அவரது அதிர்ஷ்டம்தான் என பேசப்பட்டது. உள்துறை, பாதுகாப்புத்துறை ஆகிய முக்கிய துறைகளை தன்வசம் வைத்துக் கொண்ட அவர் ஆட்சி அமைவதற்கு அடிகோலிய தேவிலாலுக்கு துணை பிரதமர் பதவி அளித்து அழகு பார்த்தார். தேசிய முன்னணி அமைந்த போதே நீதித்துறை பொறுப்பை யஷ்வந்த் சின்ஹாவிடம் கொடுக்க முன்வந்தார் வி பி சிங். ஆனால் தனது குருவான சந்திரசேகருக்கு பிரதமராகும் வாய்ப்பு இல்லாததால் அமைச்சர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டார் சின்ஹா. இப்போது சந்திரசேகர் அமைச்சரவையில் யஷ்வந்த் சின்ஹா நிதி அமைச்சரானார். வி பி சிங்கின் எதிர்ப்பாளர்கள் பலருக்கும் அமைச்சரவையில் இடமளித்தார் சந்திரசேகர். அவர்களில் முக்கியமானவர் சுப்பிரமணியன் சுவாமி. மேலும் பிரதமரின் பொருளாதார ஆலோசகராக இருந்தவர்தான் பின்னாளில் பத்து ஆண்டுகளாக பிரதமராக இருந்த மன்மோகன் சிங். மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்த சூழலில் தமிழ்நாட்டு அரசியல் களம் தகித்துக் கொண்டிருந்தது. அதற்கு காரணம் ஈழத்தமிழர் விவகாரம். அந்த சமயத்தில்தான் பிரதமர் சந்திரசேகரை சந்தித்து பேசினார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெ ஜெயலலிதா. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்த சூழலில் ஈழத்தமிழர் விவகாரத்தை முன்வைத்து பல காரியங்கள் நடந்தன. குறிப்பாக திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வைகோவின் இலங்கை பயணத்தை சொல்ல வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாத மத்தியில் வைகோ திடீரென இலங்கைக்கு ரகசிய பயணம் மேற்கொண்டார். கட்சி தலைமையிடம் முறையாக அனுமதி பெறாமல் அவர் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பயணம் குறித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தன். ஆனால் தன்னிடம் சொல்லிவிட்டு அவர் இலங்கை செல்லவில்லை என்று விளக்கமளித்தார் முதலமைச்சர் கருணாநிதி. இந்த சமயத்தில்தான் மக்களவைக்கு தேர்தல் வந்து டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. வி பி சிங் பிரதமராகியிருந்தார். இந்த இடத்தில் வி பி சிங் முக்கியமான ஒரு முடிவை எடுத்தார். இலங்கைக்கு சென்ற இந்திய அமைதி காக்கும் படை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு மார்ச்சுக்குள் முழுமையாக திரும்பப் பெறப்படும் என்று உத்தரவு பிறப்பித்ததுதான். இந்திய அமைதி காக்கும் படையை வரவேற்கச் செல்லாமல் புறக்கணித்தார் கருணாநிதி. அதற்கு ராஜீவ்காந்தியை காரணமும் காட்டினார். உடனே கோபப்பட்ட காங்கிரஸ் விடுதலை புலிகளுக்கு திமுக ஆதரவு அளிப்பதாக குற்றம் சாட்டியது. அந்த சமயத்தில் பத்மநாபா கொலை சம்பவம், மத்தியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் என திமுகவுக்கு போராத காலமாக இருந்தது. விடுதலை புலிகளுக்கு ஆதரவளிக்கும் திமுகவை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக முன்வைத்தார் அப்போதைய அமைச்சர் சுப்பிரமணியன் சுவாமி. அதிமுகவும் தங்கள் பங்கிற்கு திமுக மீது குற்றச்சாட்டுக்களை அடுக்கினர். அதிமுக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்க திமுக மீதிருந்த ஒரு மிக முக்கிய முன்பகையை இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டம். அப்போது முதலமைச்சராக இருந்தவர் கருணாநிதி, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ஜெயலலிதா. மார்ச் இருபத்தைந்தாம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் தேசமே திரும்பி பார்த்த அந்த நிகழ்வு நடந்தது. திமுக சட்டமன்ற உறுப்பினர்களால் தாக்கப்பட்டார் ஜெயலலிதா. கிழிந்த சேலை, பயத்தால் வெளிரிப்போன முகம், கலைந்த முடிக்கோலத்தில் சட்டசபையிலிருந்து வெளியேறிய ஜெயலலிதா தான் தாக்கப்பட்டதாக சொன்னார். அவர் புகைப்படம் அனைத்து நாளிதழ்களையும் ஆக்கிரமித்தது. தமிழகத்தின் தலைப்புச் செய்தியாக மாறிப்போனது அந்த நிகழ்வு. ஒரு பெண் என்றும் பாராமல் முன்னாள் நடிகையை இப்படி கொடுமைப்படுத்தியது திமுக என்ற பேச்சுக்கள் பெண்களின் உரையாடல்களில் இடம் பிடித்தன. அப்போதிருந்தே பெரும்பாலானவர்களின் கரிசன பார்வை ஜெயலலிதா மீது விழத் தொடங்கியது. அப்போது பேசிய ஜெயலலிதா, இனிமேல் சட்டசபைக்கு வந்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று உறுதியோடு வெளியேறினார். அந்த வேட்கைதான் அவரை அரசியல் வியூகங்களை வகுக்க தூண்டியது. எப்படியாவது திமுகவை ஆட்சி கட்டிலில் இருந்து இறக்கிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார். அதற்கான தருணம் பார்த்து காத்து கிடந்தார். அந்த தருணம் அடுத்த ஆண்டே அமைந்தது அவருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தேசிய அரசியலில் ஏற்பட்ட மாறுதல்கள் ஜெயலலிதாவிற்கு ஓர் தூரத்து விடியலை காட்டியது. வியூகம் வகுக்கத் தொடங்கினார் ஜெயலலிதா. அவருக்கு கிடைத்த அந்த துருப்புச் சீட்டுதான் விடுதலை புலிகள் விவகாரம். மத்தியில் ராஜீவ்காந்தியுடன் நட்பு பாராட்டினார். பிரதமர் சந்திரசேகரிடம் பிரச்சனையை கொண்டு சென்றார். இதை கவனித்த சந்திரசேகர் மற்றும் அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுகவை எச்சரித்தனர். இந்த தருணத்தில்தான் தமிழகம் வந்தார் சந்திரசேகர். அவரை நேரில் சந்தித்தார் ஜெயலலிதா. மத்திய அரசுக்கு முழு மனதாக ஆதரவு தருவதோடு சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார் ஜெயலலிதா. அத்தோடு நிற்காமல் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமரை தொடர்ந்து வலியுறுத்தினார். ஜெயலலிதாவின் இந்த முயற்சிகளுக்கு பலனும் கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று ஜனவரி முப்பதாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்று ஐம்பத்தாறை பயன்படுத்தி கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு கலைக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் இருந்தது. நாட்கள் உருண்டோடின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ராஜீவ்காந்தியின் வீடு உளவு பார்க்கப்பட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் பிரச்சனையை கிளப்பினர் காங்கிரஸ் கட்சியினர். உளவு பார்த்த விவகாரத்தில் ஜனதாதளம் தலைவர் ஓம் பிரகாஷ் சௌதாலா மற்றும் ஹரியானா முதல்வர் ஹுக்கும் சிங் இருவரையும் பதவி நீக்கம் செய்ய நிர்பந்தித்தது காங்கிரஸ். நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் ஆட்சி நிலைக்காது என்பதை உணர்ந்த சந்திரசேகர் தனது பிரதமர் பதவியை வெறும் நூற்று பதினேழு நாட்களிலேயே ராஜினாமா செய்தார். மக்களவை கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிப்பு வெளியானது. மே இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தாறு ஆகிய தேதிகள் வாக்குப்பதிவுக்காக அறிவிக்கப்பட்டது. இதோடு தமிழக சட்டமன்றத்துக்கும் மே இருபத்தாறாம் தேதி தேர்தல் அறிவிப்பும் வெளியானது. இங்குதான் கூட்டணி வியூகத்தை கட்டமைத்து ராஜீவோடு கூட்டணி சேர்ந்தார் ஜெயலலிதா. நூற்று அறுபத்தாறு தொகுதிகளில் அதிமுகவும் அறுபத்தாறு தொகுதிகளில் காங்கிரசும் போட்டியிட்டன. மக்களவையில் அதிமுக பதினோரு தொகுதிகளிலும் இருபத்தெட்டில் காங்கிரசும் களம் கண்டன.
சிபிஐ, சிபிஎம், ஜனதாதளம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், தாழ்த்தப்பட்டோர் விடுதலை முன்னணி, திருநாவுக்கரசர் கட்சி, பி எச் பாண்டியன் கட்சி ஆகியவை திமுகவோடு கைகோர்த்திருந்தன. திமுக நூற்று அறுபத்தெட்டு இடங்களிலும், சிபிஎம் இருபத்தி இரண்டு, ஜனதாதளம் பதினைந்து, சிபிஐ பத்து, திருநாவுக்கரசர் கட்சிக்கு ஒன்பது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு நான்கு, மற்றவர்கள் தலா ஒன்று என்று தொகுதிகள் முடிவாகின. அதேபோன்று மக்களவையில் திமுக இருபத்தொன்பதும், ஜனதாதளம் ஐந்தும், சிபிஎம் மூன்றும், சிபிஐ இரண்டு என தொகுதிகளை பிரித்துக் கொண்டன. இந்த தேர்தலில் பாமக தனது தலைமையின் கீழ் ஓர் மூன்றாவது அணியை உருவாக்கியிருந்தது. அதில் பாமக நூற்று தொன்னூற்று ஒன்பது இடங்களிலும், முஸ்லீம் லீக் பத்தொன்பதும், பிரகாஷ் அம்பேத்கரின் குடியரசுக் கட்சி ஐந்தும், தமிழர் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சி தலா ஒன்றும் தொகுதிகளை பகிர்ந்து கொண்டன. மக்களவையில் முப்பத்தோரு தொகுதிகளில் பாமக களம் கண்டது. தேசிய அளவில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வியூகங்கள் வகுத்து உத்வேகத்துடன் செயல்பட்டார் ராஜீவ்காந்தி. ஒட்டுமொத்தமான ஐநூற்று இருபத்தோரு தொகுதிகளில் நானூற்று எண்பத்தி ஏழு தொகுதிகளில் களமிறங்கியது காங்கிரஸ். எதிர்த்தரப்பில் பாஜக நானூற்று அறுபத்தெட்டு தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டது. முன் எப்போதும் இல்லாத பாஜகவின் இந்த முடிவுக்கு காரணம் அப்போது சூடுபிடித்திருந்த ராமர் கோயில் விவகாரம். எதிர்காலத்தில் ஜனதாதளம் இரண்டு கூறாக நின்று தேர்தலை சந்திக்க தயாரானது. வி பி சிங் தலைமையிலான ஜனதாதளம் முன்னூற்று எட்டு இடங்களிலும், சந்திரசேகர் ராவ் தலைமையிலான ஜனதா முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது இடங்களிலும் போட்டியிட்டன. சிபிஎம் அறுபது மற்றும் சிபிஐ நாற்பத்தி இரண்டு இடங்களில் போட்டியிட்டன. ராமர் கோவில் விவகாரத்தை கையில் எடுத்திருந்தது பாஜக. ஊழல் மற்றும் கவிழ்ப்பு அரசியலை கையில் எடுத்து காங்கிரஸை எதிர்த்தன இடதுசாரிகள். இருவருக்கும் மாற்று தாங்கள்தான் என மூன்றாவது சக்தியாக தங்களை அங்கீகரிக்க மக்களை நாடினர் இடதுசாரிகள். தேசிய அரசியல் இப்படி இருக்க தமிழகத்தை பல பிரச்சனைகள் பீடித்திருந்தது. ஈழத்தமிழர் விவகாரம் பிரதானமாக முன்வைக்கப்பட்டது. ஜெயலலிதா பர்கூர், காங்கேயம் என இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார். மாநில சுயாட்சி, மண்டல் கமிஷன் என தங்கள் சாதனைகளை சொல்லி மக்களை நாடியது திமுக. இரண்டு தேர்தல்களால் பிரச்சாரக்களம் அனல் பறந்து கொண்டிருந்தது தமிழகத்தில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு மே இருபத்தோராம் தேதி ஸ்ரீபெரும்புதூரில் பிரச்சாரத்திற்கு சென்ற ராஜீவ்காந்தி பொதுக்கூட்ட மேடையை நெருங்கினார். வழியெங்கும் வரவேற்பால் மகிழ்ந்திருந்தார் ராஜீவ்காந்தி. மணி பத்து பத்தை நெருங்கியது. மக்கள் கூட்டத்தைக் கண்டு நெகிழ்ந்திருந்த ராஜீவ் எப்படியும் இந்த தேர்தலில் மீண்டும் பிரதமராகி விடுவோம் என்ற நம்பிக்கையில் பிரச்சார மேடை நோக்கி நடைபோட்டார். வெற்றி களிப்பில் வெடிச்சத்தம் கேட்க நினைத்த ராஜீவ்காந்திக்கு தமிழகத்தில் கிடைத்தது வெடிகுண்டு சத்தம். பிரச்சாரம் நடக்கவிருந்த இடமெங்கும் ஓலம் கேட்டது. ராஜீவை தேடினர் உடன் வந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்ததோ ராஜீவ்காந்தியின் எந்த சலனமும் அற்ற உடல்தான். பிரதமர் கனவோடு மக்களை காண ஓடோடி வந்த ராஜீவ் உயிரற்ற உடலாகத்தான் எடுத்துச் செல்லப்பட்டார். நாடே கதறியது, உலகமே உறைந்தது, தேர்தல் களம் ஸ்தம்பித்தது. பதற்றம் நிறைந்த களத்தால் தேர்தல்களை மே பன்னிரண்டு, பதினைந்து ஆகிய தேதிகளுக்கு ஒத்திவைத்தார் அப்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் டி என் சேஷன்.
ராஜீவ் படுகொலைக்கான காரணத்தை தேடிக்கொண்டிருந்தனர் ராஜீவ் ஆதரவாளர்களும் ஊடகங்களும். தேசம் முழுக்க அரசியல் பேசும் டீக்கடை பெஞ்சுகளில் ராஜீவ் புராணங்களே வாசிக்கப்பட்டன. ராஜீவை கொலை செய்தது விடுதலை புலிகள், காலிஸ்தான், ஜம்மு விடுதலை முன்னணி என்று பல இயக்கங்களும் வசைப்பாடப்பட்டன. இறுதியில் விடுதலை புலிகள் அமைப்பால் அவர் கொல்லப்பட்டார் என தெரிய வந்தது. அப்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் டி என் சேஷன் அறிவித்த நாட்களில் தேர்தலும் நடந்து முடிந்து ஜூன் பதினெட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்தது. ராஜீவ் அனுதாப அலையில் நாடு முழுவதும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்ற சீட்களை வாரி வழித்தன. இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களோடு காங்கிரஸ் தனிப்பெரும் கட்சியானது. மறுபுறம் பாஜக நூற்று இருபது இடங்களை பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக வளர்ந்து நின்றது. ராஜீவ் அனுதாப அலைக்கு நிகராக அத்வானியின் ரத யாத்திரைக்கும் கிடைத்த வெற்றி அது. வி பி சிங் தலைமையிலான ஜனதாதளம் அறுபத்தொன்பது இடங்களையும், சி பி எம் முப்பத்தைந்து இடங்களையும், சி பி ஐ பதினான்கு இடங்களையும், சந்திரசேகர் தலைமையிலான ஜனதா ஐந்து இடங்களையும் பெற்றிருந்தனர். அமேதி தொகுதியில் போட்டியிட்ட ராஜீவ்காந்தி ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். காங்கிரஸ் கட்சியை ஆட்சி அமைக்க அழைத்தார் அப்போதைய குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன். அப்போது டெல்லி முழுக்க வலம் வந்த கேள்வி, யார் பிரதமர்? முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தார் சோனியா காந்தி. லிஸ்டில் இருந்தவர்கள் சரத்பவார், அர்ஜுன் சிங், நாராயணதத் திவாரி. இவர்களோடு ராஜீவால் எம்பி சீட் தரப்படாத பி வி நரசிம்மராவும் இருந்தார். அப்போது காங்கிரஸ்காரர்கள் பலரும் நரசிம்மராவையே முன்மொழிந்தனர். பல கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு அனுபவங்களின் அடிப்படையில் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார் பி வி நரசிம்மராவ். இந்திரா காந்தி காலத்தில் இருந்தே முதலமைச்சர், அமைச்சர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்த நரசிம்மராவ் திறமையாளர் என்பதை அவர் தன் அமைச்சரவைக்காக தேர்ந்தெடுத்தவர்கள் மூலமே அறியலாம். பொருளாதார நிபுணரான மன்மோகன் சிங்கை நிதியமைச்சராக நியமித்தார். தனது அமைச்சரவையில் தமிழர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்கியிருந்தார் நரசிம்மராவ். வாழப்பாடி ராமமூர்த்தி, ரங்கராஜன் குமாரமங்கலம், அருணாச்சலம் உள்ளிட்டோர் அமைச்சரானார்கள். தேசிய அரசியல் இப்படி இருக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தேர்தலின் மூலம் தமிழகத்தில் தனது புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருந்தார் ஜெயலலிதா. மத்திய அரசுக்கு வெளியில் இருந்து ஆதரவு அளிக்க திட்டமிட்டார். தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் நூற்று ஐம்பத்தெட்டு இடங்களை கைப்பற்றி தனி பெரும்பான்மையோடு எழுச்சி பெற்றிருந்தது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக. காங்கிரஸ் அறுபது தொகுதிகளை பெற்று இரண்டாவது பெரிய கட்சியானது. வெறும் எட்டு தொகுதிகளை தவிர அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றி பிரம்மாண்டமான முதல் வெற்றிக்கனியை பறித்து ஆட்சி அமைக்க தயாரானார் ஜெயலலிதா. அந்த தேர்தல் திமுகவுக்கு படுதோல்வியை தந்த தேர்தலாகவே அமைந்தது. திமுக சார்பில் துறைமுகம் தொகுதியில் இருந்து கருணாநிதி மட்டுமே தேர்வாகியிருந்தார். திமுக கூட்டணியில் இருந்து திருநாவுக்கரசர், சாத்தூர் ராமச்சந்திரன், பாமகவிலிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன், சிபிஐ, சிபிஎம், ஜனதா தளத்தில் தலா ஒரு எம்எல்ஏவும் சுயேட்சையாக களம் கண்ட தாமரைக்கனி உள்ளிட்டோரும் வெற்றிக்கனியை பறித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் அதிமுகவின் சட்டமன்ற குழு தலைவராக தேர்வானார் ஜெயலலிதா.
ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தின் முதலமைச்சராக முதன்முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டார் செல்வி ஜெ ஜெயலலிதா. சபாநாயகராக சேடப்பட்டி முத்தையா, எதிர்க்கட்சி தலைவராக எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் என்று தமிழக சட்டசபை தொன்னூற்றி ஏழு சதவீதம் அதிமுக கூட்டணியால் நிரம்பி வழிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தேர்தல் தேசிய அரசியல் மட்டுமல்ல, தமிழக அரசியல் அதிமுக என்று பல களங்களுக்கும் கலங்கரை விளக்கமாகவே அமைந்தது.